சொல்றாங்க பாருங்க, ஃபசிதுகு ஃபில் காரி, அந்த சௌர் என்ற குகையிலே, கார் குகையிலே, சிதுக்கு உண்மை இருந்தது. ஃபசிதுகு ஃபில் காரி, அந்த குகையிலே உண்மையானவர் இருந்தார்கள். வசித்தீகு, மேலும் உண்மைப்படுத்தியவரும் இருந்தார்கள். ஃபசிதுகு ஃபில் காரி, குகையிலே உண்மையும் இருந்தது. வசித்தீகு, உண்மைப்படுத்தியவரும் இருந்தார்கள். உண்மைங்கிறது ரசூலுல்லாஹ் குறிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் உண்மையானவர்கள். சித்தீக் ரசூலுல்லாஹ்வுடைய உண்மையை உண்மைப்படுத்தியவர்கள். லம் யுரையா, எனவே தென்படவில்லை, எனவே பார்க்கப்படவில்லை. எந்த காபீர்களாலையும் என்ன பண்ண முடியல, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்க முடியல. ரெண்டு பேரும் உள்ளதா இருந்தாங்க, சிதுக்கும் இருந்தாங்க, சித்திக்கும் இருந்தாங்க, அவங்கள பார்க்க முடியல. வகும் யகூலூன, எனவே அவர்கள் சொன்னார்கள். வகும் யகூலூன, அவர்கள் சொன்னார்கள், மா பில் காரி, குகையில கொண்டு எதுவுமே இல்லையே. மா இல்லை, பில் காரி குகையில எதுவுமே இல்ல. மின் அருமி, எவரிலிருந்தும் குகையில் இல்லை. மாபில் காரி குகையை கொண்டு இல்லை. மின் அருமி யாரிடத்தில் எவரும் எவரிலிருந்தும் குகையை கொண்டு இல்லை, யாருமே குகையில இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அவங்களால பார்க்க முடியல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் அல்லாஹ் இடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணுவாங்க, இப்படி பதறி போய் இருப்பாங்க. ரசூலுல்லாஹை வந்து அவங்க பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல அழுகுவாங்க. அவங்க தன்னுடைய உயிரை காட்டிலும் ரசூலுல்லாவை நேசித்ததால் தான் இறந்து போனாலும் பரவாயில்ல, என் ரசூலை யாரும் எதுவும் செய்துவிடக் கூடாது என்று அழுதாங்க. அப்பதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலிருந்து ஆயத்துக்கள் கூட அந்த இடத்துல வரும். லா தஹஸன் இன்னல்லாஹு மஅனா என்று ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் ஆயத்தாவே இறக்குவான். ஃபன்ஸலல்லாஹு சகீனத்தஹு, அதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மீது அல்லாஹ்வினுடைய சகீனத் இறங்குச்சு. அதற்கப்புறம் அவர்கள் சாந்தி பெற்றார்கள். அடுத்து பாருங்க 78வது பைத்து. லன்னுல் ஹமாம வ லன்னுல் அன்கபூத அலா கைரில் பரியத்தி லம் தன்சுஜு வ லம் தஹுமி. லன்னுல் ஹமாம, லன்னு அந்த காபீர்கள் எண்ணிக்கொண்டார்கள். யாரு? குகைக்கு வெளியில இருக்கக்கூடிய காபீர்கள் எண்ணிக்கொண்டார்கள். ஹமாம எதை எண்ணிக்கொண்டார்கள்? புறாக்களை எண்ணிக்கொண்டார்கள். புறா இருக்குது அப்படின்னு எண்ணிக்கொண்டாங்க. லன்னு மேலும் அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள். அன்கபூத்த சிலந்தி இருப்பதாகவும் எண்ணிக்கொண்டார்கள். அலா கைரில் பரியத்தி படைப்புகளில் சிறந்தவரின் மீது. பரியத் என்றால் படைப்பு, ஹைர் சிறந்தவர், படைப்புகளிலே சிறந்தவரின் மீது சிலந்தியும் புறாவும் அந்த இடத்துல இருப்பதாக அவங்க எண்ணிக்கொண்டாங்க. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைப்புல சிறந்தவங்க, அவங்களின் மீது அந்த சிலந்தியும் புறாவும் லம் தன்சுஜி வலையை பின்னாது என்பதாக எண்ணிக்கொண்டாங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைப்புல சிறந்தவங்க சொல்றாங்க இல்லையா? இங்க இமாம் அவர்கள் ரசூலுல்லாஹ் உயிர்படுத்தி சொல்றாங்க. லன்னுல் ஹமாம வ லன்னுல் அன்கபூத்த, அந்த புறாக்களையும் சிலந்திகளையும் எண்ணிக்கொண்டார்கள். எப்படி எண்ணிக்கொண்டார்கள்? லம் தன் சுஜி, வலை பின்னாததாக எண்ணிக்கொண்டார்கள். வலம் தஹுமி, வட்டமிடு, வலம் தஹுமி அப்படின்னா புறாக்கள் வட்டமிடாதது, புறாக்கள் சுத்தம் இல்லையா, வட்டமிடாததாகவும் வலைகளை பின்னாததாகவும் சிலந்திகளையும் புறாக்களையும் எண்ணிக்கொண்டார்கள். ஏன் தெரியுமா? அலா ஹைரில் பரியத்தி, படைப்புகளின் சிறந்தவரின் மீது எப்படி அது வலை பின்னும் அப்படின்னு சொல்லி காஃபிர்கள் நினைச்சாங்களாம். உள்ள ரசூலுல்லா போயிருந்தாங்கன்னா, சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் போயிருந்தாங்கன்னா எப்படிப்பா அது புறாக்கள் வந்து நம்ம இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கும், இந்த இடத்துல எப்படி சிலந்தி என்பது வலை பின் இருக்கும், வலை பிஞ்சிருக்காதே, உள்ள போயிருக்கும்போது பிஞ்சிருக்குமா இல்லையா என்பதாக அவங்க எண்ணிக்கொண்டாங்க. அதான் சொல்றாங்க லன்னுல் ஹமாம வ லன்னுல் அன்கபூத்த, சிலந்திகளையும் புறாக்களையும் அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள். அலா ஹைரில் பரியத்தி, படைப்புகளின் சிறந்தவரின் மீது, லம் தன்சுஜி வலை பின்னாது, வலம் தஹமி வட்டமிட்டு இருக்காது, உள்ள சென்றிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில நமக்கு தெரிஞ்சிருக்காது என்பதாக அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள். அல்லாஹ் வந்து பாதுகாக்கணும்னு நினைச்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு எந்த ஒரு விஷயமுமே தேவையில்லை. அதான் அடுத்து சொல்றாங்க பாருங்க இமாம் அவர்கள், விகாயத்துல்லாஹி அக்னத் அன் முலாஅஃபதி. விகாயத்துல்லாஹி அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு என்பது, விகாயத் என்றால் பாதுகாப்பு, அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு என்பது அகுனத் தேவையற்றதாக ஆக்கிவிட்டது. அம்முலாஅஃபத்தின் இரட்டிப்பாக்கப்பட்டதை விட்டும் தேவையற்றதாக ஆக்கிவிட்டது. இரட்டிப்பாக்கப்பட்டது என்ன, ரெண்டு மாதிரி இருந்துச்சு. என்ன ரெண்டு மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மினதுருஇ இரும்பு கவசங்களில் இருந்து இரட்டிப்பாக்கப்பட்ட இரும்பு கவசங்களில் இரும்பு கவசங்களை விட்டும் தேவையற்றவர்களாக ஆக்கிவிட்டது. இப்ப நமக்கு முன்னாடி வந்து எதிரி நிக்கிறாங்க அப்படின்னா போர் செய்யறதுக்கு உண்டான என்ன பண்ணிருப்போம், அதனுடைய கவசங்கள் இரும்பு கவசங்கள் ரெட்டிப்பாக்கப்பட்ட இரும்பு கவசங்களை நம்ம அணிஞ்சிருப்போம் இல்லையா? அதை தான் சொல்றாங்க. அல்லாஹ்வினுடைய உதவிங்கிறது, அல்லாஹ்வினுடைய பாதுகாப்புங்கிறது அவங்கள போர் கவசம் எல்லாம் அணிய வைக்கல. காபீர்கள் வந்து தாக்குறாங்க, போர் கவசமே அணியாம அவங்க தப்பிச்சுட்டாங்கிறாங்க. மேலும் வான் விட்டும் பாதுகாப்பாக இருந்தது. என்னது? ஆலிம் மினல் உத்துமி, உத்தும் என்றால் கோட்டைகள், ஆலிம் என்றால் உயரமான கோட்டைகள், கோட்டைகளில் இருந்து உயரமானதை விட்டும், உயரமான கோட்டைகளை விட்டும் இரும்பு கவசங்கள், இரட்டிப்பாக்கப்பட்ட இரும்பு கவசங்களை விட்டும் ரசூலுல்லாஹ்வை அல்லாஹுவின் பாதுகாப்பு என்பது தேவையற்றதாக ஆக்கிவிட்டது. அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்கு முன்னாடி அந்த குகைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காபீர்களுக்கு அல்லாஹ் வந்து என்ன பண்ணா, வெறும் சிலந்தியத்தான் வச்சு கெட்டனான், சிலந்தியுடைய வலையை தான் பின்ன வச்சான். அந்த வலை பின்னதை வச்சு அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், பெரிய கோட்டைகள்ல வச்சு ரசூலுல்லாஹ்வை பாதுகாக்கல, பெரிய இரும்பு கவசங்கள்ல வச்சு அல்லாஹ் பாதுகாக்கல. அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு இது எல்லாத்தையும் விட்டு தேவையற்றதாக ஆக்கிவிட்டது. விகாயத்துல்லாஹி அக்னத் அன் முலாஅஃபத்தின் மினத் துருஇ.
இரும்பு கவசங்கள், இரட்டிப்பாக்கப்பட்ட இரும்பு கவசங்களை விட்டும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு என்பது தேவையற்றதாக ஆக்கிவிட்டது. வான் ஆலிம் மினல் உத்துமி, உயரமான கோட்டைகளை விட்டும் அல்லாஹ்வின் பாதுகாப்பு என்பது தேவையற்றதாக ஆக்கிவிட்டது என்று சொல்றாங்க. காபீர்களுடைய கண்ணுகளுக்கு அவங்கள தெரியப்படுத்தல அல்லாஹ் தாலா. அடுத்து சொல்றாங்க பாருங்க இமாம் அவர்கள், மா சாமினி தஹுரு லைமௌ வஸ்தஜர்து பிஹி இல்லா வஜத்து ஜிவாரம் மின்ஹு லம் யுலமி. மா சாமினி விளைவிக்கும், மா அப்படிங்கறத அந்த இடத்துல தனியா வச்சிருங்க. மா சாமினி விளைவிக்கும், அத்தஹுரு காலம் என்பது விளைவிக்கக்கூடியது. எதை? லைமன், லைமன் அப்படின்னா தீங்குகளை, காலம் எனக்கு விளைவிக்கக்கூடிய தீங்குகள், சாமி சாமினி விளைவிக்கக்கூடியது, அத்தஹுரு காலம் விளைவிக்கக்கூடிய, லைமன் தீங்குகளை, வஸ்தஜர்து பிஹி ரசூலுல்லாவை கொண்டு அவர்களிடத்திலே நான் முறையிட்டேன். பிஹி அப்படின்னா அவர்களிடத்திலே, ரசூலுல்லாவிடத்திலே நான் முறையிட்டேன். வஸ்தஜர்து நான் முறையிட்டேன். சாமினி தஹுரு லைமன் காலங்களின் தீங்குகள், எனக்கு தீங்குகளை விளைவிக்கக்கூடிய காலங்களை அவரிடத்திலே நான் முறையிட்டேன். இல்லா தவிர, வஜத்து பெற்றுக்கொண்டாலே தவிர, ஜிவாரன் பெற்றுக்கொண்டேனே தவிர, எதை? ஜிவாரன் என்றால் பாதுகாப்பு, பாதுகாப்பை நான் பெற்றுக்கொண்டே தவிர, மின்ஹு அவரிடத்திலிருந்து பாதுகாப்பை நான் பெற்றுக்கொண்டே தவிர, லம் யுலமி சிறு இடையூறு கூட ஏற்படாத, யுலம் அப்படின்னா இடையூறு, லைமன் அதனுடைய இது, சிறு தீங்குகளை கூட எனக்கு ஏற்படாத வகையில் அவரிடத்திலிருந்து நான் பாதுகாப்பை பெற்றுக்கொண்டேனே தவிர வேறில்லை. இந்த மா இல்லா சேர்த்து வந்துரும். மா சாமினி தஹுரு லைமௌ வஸ்தஜர்து பிஹி, காலங்கள் எனக்கு ஏற்படுத்தக்கூடிய, காலங்கள் எனக்கு விளைவிக்கக்கூடிய தீங்குகளை அவரிடத்திலே நான் முறையிட்டால், இல்லா வஜத்து ஜிவாரம் மின்ஹு லம் யுலமி, சிறு இடையூறு கூட ஏற்படாத வகையில் அவரிடத்திலே பாதுகாப்பை நான் பற்று கொள்ளுவேனே தவிர வேறில்லை. ரசூலுல்லாஹ் இடத்துல என்னுடைய காலம் வந்து எனக்கு வந்து என்ன பண்ணுது, அநீதத்தை இழிக்குது, எனக்கு காலம் வந்து தீங்கு செய்யுது அப்படின்னு நான் ரசூலுல்லாஹ்ட்ட நான் சொன்னேன் அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து எனக்கு பக்கபலமான பாதுகாப்புகள் எனக்கு வரும் என்பதை இமாம் அவங்க சொல்றாங்க. எத்தனையோ சஹாபிகள் ரசூலுல்லாஹ் இடத்துல போய் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி நிலையில என்னால ஒழுங்கா இருக்க முடியல, என்னால ஒழுங்கா சிந்தனையை கொண்டு வர முடியல. அலி ரலியல்லாஹு அன்ஹு கூட ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் குர்ஆன்ல இருந்து 4 ஆயத்தை மனப்பாடம் செய்யறேன், அடுத்த நாள் பார்த்தா எனக்கு மறந்து போயிருது, எனக்கு அந்த மண்டையில நிக்கிறது இல்லை யா ரசூலல்லாஹ், என்னுடைய கல்வில அது இருக்கிறது இல்லை யா ரசூலல்லாஹ், உங்களிடத்துல இருந்து ஹதீசுகளை நான் வழங்குறேன், அதை எனக்கு என்ன பண்ணுது, அடுத்த நாளுக்கு பாத்தீங்கன்னா எனக்கு மறந்து போயிருது யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு பதில் சொல்றாங்க, இந்த மாதிரி நீ செய்யப்பா, 4 ரக்காயத்துக்கள் நீ ஒவ்வொரு ஜும்ஆவினுடைய இரவிலும் நீ தொழுகுப்பா, சூரத்துல் யாசீனை ஓதி தொழுகு, சூரத்துல் முல்க ஓதி தொழுகு, சஜிதா துகான் போன்ற சூறாக்களை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்து சில துஆக்களையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அனுப்பினார்கள். அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, 7 ஜும்மா இல்ல 8 ஜும்மா கழித்தவர்கள் வந்ததாக ஹதீஸில் பதிவு விடுகிறாங்க. அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. 4 ஆயத்தை மனப்பாடம் செஞ்ச அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, 4 ஆயத்தை நான் முன்னாடி மனப்பாடம் செய்வேன், எனக்கு மறந்து போயிரும். ஆனா இப்பொழுது நான் 40 ஆயத்துக்களை மனப்பாடம் செய்கிறேன், என்னுடைய உள்ளத்திலிருந்து அது மறப்பதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்திலிருந்து எத்தனையோ ஹதீதுகளை நான் உள்வாங்குகிறேன், ஒரு வார்த்தை கூட மாற்றம் இல்லாமல் நான் பிறரிடத்திலே அதை நான் சொல்கிறேன் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. இப்படி எந்தெந்த சகாபிகள் யார் யாரெல்லாம் ரசூலுல்லாஹ்விடத்திலிருந்து ரசூலுல்லாஹ்விடத்துக்கு வந்து தன்னுடைய நிர்பந்தத்தையும் தன்னுடைய அவல நிலைகளையும் தீங்குகளையும் காலத்தால் ஏற்படுத்தப்படக்கூடிய தீங்குகளையும் முறையிட்டால் ரசூலுல்லாஹ் அதுக்கு உண்மையான பதில்களை அளித்து அந்த தீங்குகளை விட்டு அவர்களை பாதுகாத்து விடுவார்கள். எனவேதான் சொன்னாங்க, மா சாமினி தஹுரு லைமௌ வஸ்தஜர்து பிஹி, காலத்தினால் எனக்கு காலம் எனக்கு இழைக்கக்கூடிய தீங்குகளை அவரிடத்திலே நான் முறையிட்டால் அவரிடத்திலிருந்து எந்த ஒரு சிறு இடையூறும் ஏற்படாத வகையிலே பாதுகாப்புகளை பெற்றுக்கொள்வேனே தவிர வேறில்லை என்பதாக சொல்றாங்க.